சிவாய நம. மும்மூர்த்திகளின் அவதாரம். மகாவிஷ்ணுவிட Boomadevi முறையிடுதல். ஒரு சமயம் பூமாதேவியானவள் மிகவும் மனவருத்தம் கொண்டு திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீ வைகுண்ட வாசனை கண்டு அவரிடம் ஓடி ஒரு பிராது செய்தாள். அப்பிராதி யாதெனில், ஓ வைகுண்டவாசா, நான் தாங்கி வரும் பூலோகத்தில் மக்களின் தொகை மிக அதிக அளவில் பெருகி மக்களிடையே நீதி நேர்மை அழிந்து பூலோகத்தில் அராஜகம் தாண்டவமாடுகிறது. அதனால் பாவமும் தோஷமும் அதிகமாய் என்னால் பூபாரத்தை சுமக்க முடியாமல் மிகவும் அவசைப்பட் அவஸ்தைப்படுகிறேன். நீவி தயவு கூர்ந்து அதற்கு ஆவண செய்து என் துயரத்தை போக்குவீராக என வேண்டினாள். பூமாதேவியின் பிரார்த்தனை கேட்ட வைகுண்டவாசன் சிறிது நேரம் யோசனை செய்து பின்னர் பூமாதேவியை பார்த்து அதற்கு ஆவண செய்வதாக கூறி பூமாதேவியை அனுப்பினார். பூமாதேவியும் தன் இதயத்திலிருந்து பாரம் நீங்கியதாக கருதி மகிழ்ச்சியுடன் பூலோகம் திரும்பினார். மும்மூர்த்திகளின் ஆலோசனை. வைகுண்டவாசன் Boomadevi திரும்பிய பின்னர் பிரம்மா அவர்களையும் கைலாசநாதனையும் தன் திருசபையில் சந்திக்குமாறு வேண்டினார். Mummoorthigal மூவரும் பூமாதேவியின் பிரார்த்தனை குறித்து விவாதம் செய்தனர். பூலோகத்தில் புதிதாக தோன்றியுள்ள அராஜகம், பாவ செயல்கள், அநீதி, ஒழுக்கக்கேடுகள் குறித்து பல நாளிகைகள் விவாதித்தனர். பூலோகத்தில் தோன்றிய இப்புதிய செயல்கள் குறைந்து நாட்டில் நீதி, நேர்மை, பக்தி, ஞானம் இவைகள் மறுபடியும் செழித்து வளர Mummoorthigal மூவரும் மானிட ஜனனம் எடுப்பது என முடிவு செய்தனர். திரு சிவபெருமான் காசிபுரம் என்ற ஊரில் விஜயசிங்கன் என்ற சத்திரியனுக்கு மகனாக பிறந்து ஆனந்த பைரவ யோகி எனும் நாமம் பூண்டு உலக மக்களின் அஞ்ஞானம் நீங்கி ஞான மார்க்கத்தில் நடந்திட அறிவுரைகளை கூறி வாழ்ந்து வர வேண்டும். பிரம்மா அவர்கள் பூலோகத்தில் விஸ்வதாத் மகன் மாயில் மாயிலேமேயா என்னும் பொற்கொள்ளர் இனத்தைச் சேர்ந்த தம்பதியருக்கு மகனாக பிறந்து பிரம்மானந்தன் அண்ணா ஜயா ஐயா எனும் திருப்பெயரில் மக்களின் விஞ்ஞான இருளை போக்க உபதேசம் செய்து வர வேண்டும். ஸ்ரீ வைகுண்டவாசன் பூலோகத்தில் பரிபூரண ஆச்சாரியார் பிரகதம்மா என்னும் தம்பதியருக்கு மகனாக பிறந்து இளம் வயதில் வீ வீர பொட்டலையா எனும் பெயரிலும் பின்னர் வீர பிரம்மம் என்ற பெயரிலும் வாழ்ந்து வர வேண்டும் என்று முடிவாகி முடிவின்படியே மும்மூர்த்திகளும் பூலோகத்தில் செயல்பட்டனர். திருச்சிற்றம்பலம்.